ஒன்பது கண்டெய்னர்ஸ் வரும் உங்களுக்கு இதில்.
அம்மா வெயிட்டாக இருக்குது,
இது லேசர் போட்டது. இது எதுவும் சைஸ் வருங்க மேம்.
மசாலா box
பிரிண்டட்ல தான் வரும்.
டைட்டாக இருக்குது போல. நல்லா
மாடலில் வரும்.
நமக்கு மஞ்சத்தூள் போடுறதுக்காக கொடுத்துருக்காங்க.
இது அத்தனையும் ஒட்டுக்கா எந்த கடையிலையும் பார்த்துருக்கவே மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், two in one தமிழில் இன்னைக்கு நீங்கள் கேட்ட வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் அஞ்சரை பெட்டி வீடியோ போட சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு அஞ்சரை பெட்டி வீடியோ பார்த்துடலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதா இருந்தால் இங்கே இருக்கிற நம்பர்ஸ்களை யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் ஏதாச்சும் ஒரு நம்பருக்கு சரியான ரெஸ்பான்சிபிள் இல்லைன்னா அவங்க புதுசாக வேலைக்கு சேர்ந்தவங்களாக இருக்கும். ஸோ மறுபடியும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபுல்லாவே பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரை பெட்டிங்க மேம். இது பார்த்தீங்கன்னா stainless ஸ்டீலில் அஞ்சரை பெட்டி. கண்டெய்னர்ஸ் வந்து வெளியே இருந்து பார்க்கறதுக்கு அப்படியே தெரியும், அதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அது உங்களுக்கு கீழே போட்டாலும் உடையாது, எதுவும் ஆகாது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா நூறு கிராம் பிடிக்கும். இது ஸ்கொயர் ஷேப்பில் வருது உங்களுக்கு. ஒன்பது கண்டெய்னர்ஸ் வரும் உங்களுக்கு இதில். பார்த்தீங்கன்னா நூறு கிராம் உங்களுக்கு பிடிக்கும் இந்த கண்டெய்னர்ஸில்.
இருடா ஒரு நிமிஷம், வெயிட்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் செம்ம வெயிட்டாக இருக்குது. பவுலும் உங்களுக்கு வந்து மீடியம் வெயிட்டாக இருக்குது பவுலு. ஆனால் பாக்ஸ் வந்து செம்ம வெயிட்டாக இருக்குது. ரேட் எவ்வளோடா?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூபா வருங்க மேம். டிஸ்கவுண்ட் ரேட் போக ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறு பெட்டி பார்த்தீங்கன்னா இதுவும் stainless ஸ்டீல் தான். இது பார்த்தீங்கன்னா இது லேசர் போட்டது. இது எதுவும் உங்களுக்கு ஆகாது, போகாது. இது பார்த்தீங்கன்னா உள்ள வந்து உங்களுக்கு ஒரு செப்பரேட்டாக ஒரு பிளேட் கொடுத்துருப்பாங்க. இந்த பிளேட் பார்த்தீங்கன்னா வரமிளகாய் இந்த மாதிரிலாம் போட்டுக்கலாம் நீங்கள். இல்லை உங்களுக்கு மீடியம் சைஸில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு பிடிக்கும் உங்களுக்கு. பாக்ஸும் பார்த்தீங்கன்னா நார்மலாக நல்லா வெயிட்டில் தான் இருக்கும் உங்களுக்கு, நல்லா இருக்கும் இது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இந்த ச சைட்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேசர் பிரிண்ட்ல இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. சுற்றிலுமே வந்திருக்கும் உங்களுக்கு. இதுலேயும் சைஸ் வாரியாக உங்களுக்கு இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூறுரூவா. டிஸ்கவுண்ட் போக எழுநூற்றி பதினோரு ரூபாய்க்கு உங்களுக்கு வரும். இது ரேட்டு.
இது பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் masala box. பவுல் வந்து ரவுண்டில் தான் வரும். இது எப்படியும் உங்களுக்கு ஐம்பது கிராம் பிடிக்கும்.
மொத்தம் எவ்வளோ பாக்ஸ்டா இருக்குது பவுலு?
ஒன்பது இருக்கும்மா இதில் ஸ்கொயரில்.
ஆ, ஒம்பது இருக்குது. ஓகேடா
இப்படி வச்ச மாதிரி ஈஸியாகவும் இருக்கும் எடுக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு.
ஓகேடா.
மேலே டல் ஃபினிஷில் டைமண்ட் ஷேப்பில் வரும்.
ஓகே, ரேட் எவ்வளோடா?
ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி நூற்றி இருபது வரும்.
மாடல் அஞ்சரை பெட்டி உள்ள பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்பில் வரும் உங்களுக்கு. இது பிரிண்டட்ல தான் வரும். இது உங்களுக்குலாம் போகாது. நீங்கள் கம்பி நாரம் மட்டும் யூஸ் பண்ணாமல் இருந்தால் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது பவுடர் தான், உங்களுக்கு போகாது.
ம்
இதுவும் வந்து சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு வரமிளகாலாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நார்மல் வெயிட்டில் உங்களுக்கு மீடியம் ஃப்ளேமில் இதில் இருக்குது. நூறு கிராம் அளவில் போட்டுக்கலாம். வெயிட்டில் நார்மல் வெயிட்டில் கேட்குறவங்களுக்கு நாங்கள் இந்த மாதிரி கொடுப்போங்க மேம்.
ஆ ஓகே ஓகே. பாக்ஸ் ரேட்டுடா?
இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பது பீஸ் வரும் உங்களுக்கு. ரேட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பது ரூபா. நாங்கள் உங்களுக்கு தரது எழுநூற்றி ஐம்பத்தாறு ரூபாய்க்கு தருவோங்க மேம்.
ஓகே, தேங்க்ஸ்டா.
ஐயோ நான்
இது வந்து அஞ்சரை பாக்ஸுங்க மேம். இது வந்து பைபர் லிட் போ லிட்டு போட்டது.
நல்லா டைட்டாக இருக்குது போல் பாக்ஸ் மூடி.
இது வந்து பைபர் லிட்டு போட்டதுங்க மேம். இது பார்த்தீங்கன்னா நூறு எம்எல் பிடிக்குங்க மேம். மசாலா எது வேணாலும் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீலுக்கு ஒரு ஸ்பூன் தரும்.
இதில் ஐம்பது கிராம் நூறு கிராமுக்கு மேலேயே பிடிக்கும்.
ஓ
ஃபைபர் லிட்டு போட்டதுங்க மேம். இது Mangal brand, Mangal own brand தான், சொந்த தயாரிப்பில் தயாரிக்கிறது. இது ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி பத்து ரூபா வரும். டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்பது ரூபா வருங்க மேம். இது மூணு சைஸ் வருங்க மேம். இது
ஓகேடா. இதுக்கு எதுவும் நம்பர் இருக்காடா?
ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் இப்படி தாங்க மேம்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ஹார்ட் மாடலில் வரும். உங்களுக்கு நல்லா இருக்கும், லுக்கு நல்லா தெரியும். மூடி வர வரும். மேலே வரமிளகா அந்த மாதிரி வச்சுக்கலாம். கிராம் பிடிக்கிற மாதிரி வரும்.
ஐம்பது கிராம் பிடிக்கும். அது நடுவில் என்னடா ப்ளூ கலரில் இருக்குது?
இது உங்களுக்கு நடுவில் இருக்கும். அது சுற்றி நீங்கள் வச்சுக்கலாம், நல்லா இருக்கும். உங்களுக்கு பார்க்க லுக்காக இருக்கும்.
இல்லை அது என்னடா, அதை கொஞ்சம் எடு. கலர் கொடுத்துருக்காங்க.
ம்
ஓ,
ஸ்டிப்பாக நிற்கிறதுக்காக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
நம்ம இதுலேயே ஏதாச்சும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
ஓகே ஓகே
இது பார்த்தீங்கன்னா இது வந்து எதுவும் கீழே ஆடாமல் அசையாமல் இருக்கிறதுக்காக இது கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இது வந்து சுற்றி வச்சுக்கலாம். இது வந்து இது வந்து எட்நூறுபா, டிஸ்கவுண்ட் பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக எழுநூற்றி இருபது ரூபா.
ஓகே.
இந்த அஞ்சரை பெட்டி பார்த்தீங்கன்னா பிளைன் இல்லாமல் கொஞ்சம் டிசைனாக வந்து உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வந்து வந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட் வைஸ் பார்க்கும்போது நல்லாவும் இருக்கும். ஐம்பது கிராம் உங்களுக்கு பிடிக்கும். பவுலும் நல்லா இருக்கும், வெடிக்காது உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரமாக. ஜாயின்லாம் எதுவும் இல்லாமல் தான் இருக்கும். ஐம்பது கிராம் பிடிக்கும். வித் ஸ்பூனும் உங்களுக்கு வந்துடும். இதில் ஸ்பூனும் வந்து கொடுத்துருவாங்க.
மொத்தம் எவ்வளோ பாக்ஸ் இருக்குடா?
இதில் பார்த்தீங்கன்னா ஏழு பாக்ஸ் வருங்க மேம்.
ஓ, ஏழு பாக்ஸு.
ஏழு கண்டெய்னர்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
ஆ
இது பார்த்தீங்கன்னா பின்னாடியும் நல்லாயிருக்கும், முன்னாடியும் நல்லாயிருக்கும். இது ரேட் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி ஐம்பது ரூபா வருங்க மேம். டிஸ்கவுண்ட் போக ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு தருவோம்.
ஓகேடா, thanks.
இந்த அஞ்சரை பெட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைபர் லிட்ல வரும். உங்களுக்கு கீழே போட்டாலும் உடையாது, நல்லா இருக்கும். வந்து இது வந்து உங்களுக்கு லைஃப் வரும். உள்ளே இருக்கிறது நம்ம வெளியில அப்படியே பார்த்துக்கலாம். அதுக்காக இந்த லிட் கொடுத்துருக்காங்க.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பூன் வந்துடுது. ஸ்பூன் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாகவே இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏழு வரும் உங்களுக்கு. ஏழில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஜாயிண்ட் இல்லாத பீஸ், இதெல்லாம் ஜாயிண்டே வராது. பீஸ் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். பா ரேட்டு பார்த்தீங்கன்னா இது எழுநூற்றி நாற்பது ரூபா வரும். டிஸ்கவுண்ட் போக நாங்கள் அறுநூற்றி அறுபத்தாறு ரூபாய்க்கு தருவோம்.
இது வந்து மங்கள் பிராண்டு. இதில் வந்து உங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே உள்ளே இருக்கிறது வந்து வெளியே டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியறதுக்காக உங்களுக்கு பைப்பர் லிட் தான் கொடுத்துருக்காங்க. கீழே போட்டிங்கன்னா உங்களுக்கு உடையிறது அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகாது. கீழே மாதிரி அந்த மாதிரி ஏதாவது இதானாலும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து உங்களுக்கு ஏழு கப்பு கொடுத்துருப்பாங்க. ஒரு கப்பு வந்து பார்த்தீங்கன்னா நூறு மில்லி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இல்லை சென்டரில் மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ள பிளாஸ்டிக்கு, வெளியே வந்து பார்த்தீங்கன்னா சில்வரில் கொடுத்துருப்பாங்க. இது எதுக்கு அப்படின்னா நமக்கு மஞ்சத்தூள் போடுறதுக்காக கொடுத்துருக்காங்க. அதே சில்வரில் மஞ்சத்தூள் போட்டால் அது ஷேடோ மாதிரி பிடிச்சிக்கும். அதனால் உங்களுக்கு இது கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். மூடி போட்டு வச்சாலும் டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். இதில் வந்து ப்ளஸ் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு குட்டி ஸ்பூன் நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக ஸ்பூனோட தராங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுபா. டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தோரு ரூபா உங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசாலா பாக்ஸை தொடர்ந்து உங்களுக்கு நீங்கள் கேட்ட வீடியோஸ் எல்லாம் கண்டினியூவாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்னு நினச்சா நீங்கள் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.